வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மா இந்த வாழ்க்கையில் சாதகமான பலன்கள் சாதகமற்ற பலன்களாக எப்படி உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2024 நவம்பர் மாதம் வரக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, ராகு, கேது, சனி எந்தவித மாற்றம் இல்லாமல் சனி கும்பத்திலேயே, அதாவது 9ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். அதே சமயத்தில் குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு நீடித்து 10ஆம் இடத்திலும், கேது நீடித்து குருவின் பார்வையில 4ஆம் இடத்திலும் இருக்கிறார். இத்தகைய ஒரு பலன்கள் என்ன கொடுக்குதுன்னு இப்போ கொடுத்துட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற இடம், வீடு, தாயார், அது மாதிரி வண்டி வாகனம்ங்கிற மூவபிள் அண்ட் இம்மூவபிள் அசெட்ல அதிகமான மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார், ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு கேது குரு பார்வை பெற்று சில விஷயங்கள் செய்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் கேது திசை குரு திசை பண்ணவங்களும் நடந்துட்டு இருக்கிறவங்கள இந்த ஆக்டிவிட்டி கொஞ்சம் அதிகமாக பார்க்கலாம். அதே சமயத்தில் அஸ்தம சனி 2020, 21, 22 முடிஞ்சு இப்போ அஸ்தம சனி தாக்கத்திலிருந்து கடந்த ஒரு 2 வருஷமாக 1.75 வருஷமாக விடுபட்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் 9ஆம் இடத்துல சனி நல்ல ஒரு பலனை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 22 வரைக்கும் பாதிக்கப்பட்ட வாழ்க்கை 23, 24 கொஞ்சம் ஜஸ்ட் ஃபார்வர்டாக கொஞ்சம் வந்திருக்கீங்க. கொஞ்சம் அடுத்த லெவல் பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு, வந்திருக்கிறீங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம். ராகு 10ஆம் இடத்திலிருந்து சில புதிய முயற்சிகள், உத்வேகங்கள், ஒரு ஒரு விஷயம் நீங்கள் என்ன ப்ரொஃபஷன் இருக்கிறீங்களோ அதில் ஒரு அடுத்தடுத்து போகக்கூடிய ஒரு முனைப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருக்கிறார், தவறு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கிறது எத்தகைய ஒரு விஷயத்தை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள், ஏதோ ஒரு விஷயத்தை விற்று வாங்குறது, ஒரு பழைய விஷயத்தை கொடுத்து அப்கிரேட் பண்ணுறது, கடன் பட்டு ஏதோ ஒரு சுப ஒரு விஷயத்தை செய்வது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு குழந்தைகளுக்கு எஜுகேஷனல் லோன் வாங்குறது, அதே சமயத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டு லோன் வச்சு ஒரு விஷயத்தை செய்கிறது, அது மாதிரி எல்லாம் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா குரு 12ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது கடந்த 5 மாசமாக அந்த பலன்கள் நிறைய பேர் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. அது மாதிரி நீங்கள் சில சுப விரயங்களும் சுப முதலீடுகளும் அதிகமான வெளிநாடு வெளிமாநிலம் டிராவல் கொடுக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு நீடித்து 5 மாதமாக இருக்கிறார். இன்னுமே 6-7 மாதம் இருப்பார். அத்தகைய ஒரு விஷயத்தான் கொடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாத கிரகம் நவம்பர் மாதத்துக்கு என்ன ஒரு விஷயத்தை கொடுக்குறார் என்று பார்க்கும் பொழுது அந்த ராசி அதிபதியை 6ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். என்னடா 6ஆம் இடமே இருக்காரேன்னு பார்க்க வேண்டாம், ஆனால் குருவின் பார்வையில் இருக்கார். ஏன்னா குரு ரிஷபத்திலிருந்து நேர்கோடியாக பார்க்குறாரு இல்லையா? ஸோ குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சில சிக்கல்கள் வரலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து சனியாலையும் பார்க்கப்படுகிறார், குருவாலையும் பார்க்கப்படுகிறார் நவம்பர்லேருந்து. ஸோ கொஞ்சம் பொறுமையாக போகக்கூடிய அமைப்பு இருக்குது. டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் உண்டு. இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா சனி பார்வை இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதோ ஒன்று வாங்குறீங்க விற்கிறீங்கிறப்போ கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஏன்னா புதன் வந்து விருச்சிகத்தில் வந்து வக்ர ரீதியாகவும் நேர்கதியாகவும் ஒரு மாதமாக நீடித்திருக்கிறார். அதில் சுக்கிரனோட காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு நவம்பர் 7ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க மாறுறாங்க. ஸோ அப்படிங்கிறனால கொஞ்சம் பார்த்துருக்கிறது நல்லது. நவம்பர் 7ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், மனைவி, கணவர் ஸ்தானமாகிய திருமண ஸ்தானத்துக்கு வருவது ஒரு நல்ல விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா சில சமரசம் செய்துக்கிறது, ஒரு கான்ட்ராக்ட் போடுறது, ஒரு அசோசியேஷன் பண்ணுறது, இது மாதிரி சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். 7ஆம் இடத்துலேயே சுக்கிரன் வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது நவம்பர் 7ஆம் தேதி வந்து சுக்கிரன் ராஜயோகாதிபதியாக சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அசோசியேஷன் மூலமாக, ஒரு டைஅப் மூலமாக, ஒரு கான்ட்ராக்ட் மூலமாக ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கிறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. படித்து கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து குரு பார்வை பெறுவதனால் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனும் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட், ஒரு கான்சன்ட்ரேஷனில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தாலும் ஓரளவுக்கு மேக்கப் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. 6ஆம் இடங்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு 100க்கு 90 மதிப்பெண் எடுக்கக்கூடியவங்க ஒரு 80 தான் எடுக்க முடியுது. கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ் வருதுன்னு இருக்கும். கொஞ்சம் நவம்பர் மாதம் மூலமும் மிதுன ராசி மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். என்னடா இப்படி இருக்குதுமேன்ட்டு நீங்கள் நம்ம அஜிடேட்டடாகவோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஆகக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் 5ஆம் இடத்தில் நீச்சமாக இருக்கிறவரும் 6ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ 3ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் நம்மளோட முயற்சியெல்லாம் அவ்வளோ வந்து பெரிய பலனை கொடுக்க முடியாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நவம்பர் மாதத்தை சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஸோ மாதம் முழுவதும் நான் புதன் இருக்கிறதும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதும் கொஞ்சம் மாதம் முழுவதுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் சாதிக்குமே எடுத்தமா கமுத்தனமாங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டு அது மாதிரி விஷயத்தில் நல்ல இன்கம் வரும். ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஃபியூச்சர்ஸ் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் நல்ல லாபங்கள் பெறுவாங்க. அதே சமயத்தில் அதிகமான கிரீடு பேராசை பெற்று போய் நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா சனியின் 10ஆம் பார்வையும் இருக்குதுங்கிறத நீங்கள் உணரணும். பட் செவ்வாயின் 4ஆம் பார்வையிலேருந்து புதனும் சுக்கிரனும் மாறி இருப்பதே பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்துக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு மன அழுத்தங்கள் இல்லாமல் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரே விஷயம் வந்து பேராசைப்படக்கூடாது. அந்த ஒரு அமைப்பு மட்டும்தான் நம்ம நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன்லாம் வந்து நல்ல பலன்லாம் கொடுக்க போகிறார். அதுவும் சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வந்து திருமண தடைகள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குறாருங்க. அதே சமயத்தில் காதல் செய்து கொண்டு இருப்பவர்கள் இப்போ கல்யாணம் பண்ணலாமாங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் போய் ஒரு கல்யாணம் வந்து பெற்றோர்களை சம்மதத்தோடு நடக்கக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் பரிபூர்ணமாக உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி பெறுவதனால் கண்டிப்பாக உண்டு. ஸோ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மாத கிரகம் ஆண்டு கிரகம்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவான பொசிஷனில் இருக்கிறனால ஒரே விஷயத்தில் அதிகமான ஒரு மன அழுத்தத்தையோடு செய்கிறது, ஒரு அதிக பேராசையோடு செய்கிறதுங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தெளிவாகவும் கவனமாகவும் விவேகமாக செயல்படும் பொழுது இந்த நவம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது, ஆண்டு கிரகங்கள் மாத கிரகங்கள் பெயர்ச்சி எப்படி கொடுக்க போகிறதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் 2024 கடகராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 11ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு வந்து 9ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். கேது வந்து 3ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். சனி வந்து 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக நீடித்திருக்கிறார். ஸோ அத்தகைய ஒரு தாக்கங்கள் வந்து எப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை. ஏன்னா நீங்க வந்து கடகராசிக்காரங்க அஷ்டம சனியிலேயே பாதிச்சு கடந்த ஒரு 1.5 வருஷமாக பாதிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டு கிரகங்கள் எந்த விதத்திலையும் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் 2ஆம் எட்டு அதிபதியாகிய சூரியன் வந்து நவம்பர் 16ஆம் தேதி 4ஆம் இடத்துல நீச்சமா இருந்து 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஒரு ஸ்தானத்துக்கு வருகிறார். ஸோ ஒரு வருமானம் கொஞ்சம் பெருகக்கூடிய அமைப்பு இருக்கு. இது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பண கஷ்டத்திலையும் கொஞ்சம் அஷ்டமசனி தாக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து கொஞ்சம் ஒரு பாலைவனத்தில் சோலைவனங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட் வர வேண்டிய அமௌண்ட்டு, நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ல ஒரு ஓரளவுக்கு லாபங்கள், நீங்கள் செய்து கொண்டு இருக்கிற ஒரு பெட்டரான விஷயங்கள் வருது. அதே மாதிரி மாணவர்கள் மற்ற வயதினர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பெட்டர்மெண்ட்டான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சூரியன் வந்து 2ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல நீச்சமாக இருந்து செவ்வாய் பார்வை பெற்று கொஞ்சம் பாவத்துவமாக இருந்த விஷயத்திலிருந்து ஒரு 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான பாவத்துக்கு மாறுகிறார். அது ஒரு நல்ல தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், வாழ்க்கையில ஒரு ஜெயிச்சலான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த அஸ்தமனி தாக்கத்திலிருந்து நம்ம சீக்கிரம் வெளியில வந்து ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு பெறலாங்கிற ஒரு சின்ன ஹோப், எலிமெண்ட் ஆஃப் ஹோப் கொடுக்கும். அது நல்ல ஒரு பலனாக நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் மீண்டும் இதை வைத்து அப்படியே படிப்படியாக நம்ம போய்க்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அடுத்த மாதத்தில் வரப்போகிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் நவம்பர் 7ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போனாலும் குருவோட வீட்டுக்கு தான் போகிறார். 12ஆம் வீட்டை பார்க்க போகிறார். ஏதோ பண வரவுகள் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வரும், வர வேண்டிய பணம் கொஞ்சம் வரலாம், அல்லது நமக்கு ஃபண்டிங் அது மாதிரி ஏதோ லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரலாம். ஒரு சுப விரயங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பண வரவு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சனி வந்து நீடித்து 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒன்று பெரிய ஒரு பாதிப்பு. அது உங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நல்ல ஒரு இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் எல்லா சூரியனையும் கொஞ்சம் பார்க்குறார். அதே சமயத்தில் குருவும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நிவர்த்தியாக கொடுக்குறார். புதன் வந்து 5ஆம் இடத்துல நீடித்திருக்கிறது பார்த்தீங்கன்னா படிப்பு படிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது மாணவ செல்வங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிற ஒரு நல்ல பாவத்துக்கு வர்றது வந்து தவறு இல்லை. அதே சமயத்தில் குரு பார்வை பெறுகிறார், அது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஓரளவுக்கு கான்சன்ட்ரேஷனும் படித்தது ஒரு மெமரியில் நின்று ஓரளவுக்கு விறுவிறுப்பாக படிக்கக்கூடிய அமைப்பும், ஒரு ஹோப்ஃபுல்லாக ஒரு மெமரி பவர் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ புதனோட பயிற்சி நல்லா இருக்குது, சுக்கிரனோட பயிற்சி நல்லா இருக்குது, சூரியனோட பயிற்சி நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாய் நீடித்து நவம்பர் மாதம் முழுக்க இருக்கிறார். ஸோ அது என்னன்னா, செவ்வாய் தான் உங்களோட ராஜயோகாதிபதி. லக்னத்திலே நீடித்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு புத்தி கூர்மையோட சில விஷயங்கள் தைரியத்தோட நீங்கள் வந்து இந்த அஷ்டம சனியை சமாளிப்பீங்க. மாதம் முழுவதும் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து அப்படி ஒன்று நீங்கள் அசந்துட மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு உத்வேகம் ஒரு ஹோப்பு கொடுக்கும். நம்ம வந்து அந்த உத்வேகம் ஹோப்பும் போட்டு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற நண்பர்கள், பங்குதாரர்கள், நீங்கள் யாரை டீல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ப்ரெஷரோ டென்ஷனோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஏழாம் வீட்டு பார்வையாகிய செவ்வாய் கொடுக்கும் ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய வந்து கொஞ்சம் பாதிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் உங்களுடைய டென்ஷன், உங்கள் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாகி அடுத்தவங்களை பாதிக்காமல், குடும்ப நிம்மதியை கெடுக்காமல், மணவனாக இருந்தால் கணவி, கணவனாக இருந்தால் மனைவியை வந்து கொஞ்சம் பாதிக்காத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் வந்தீங்கன்னா என்னதான் ஒரு ராஜோகாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து உங்களை கொஞ்சம் கோவப்படுத்துறதோ, சட்டுன்னு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரியோ, ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எதிர்கொள்றதுல வந்து கொஞ்சம் அதிக வேகமாக முன்னோசனை இல்லாமல் செயல்படுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறனால கடகராசிக்காரங்க கொஞ்சம் விவேகமாக இருக்கணும். வீரத்தை காட்டுற இடத்துல விவேகத்தை காட்டுறது தான் நல்லது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நான் முதலே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு சாதகமான பயிற்சியாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி 6 மாதம் கழித்து தான் நம்ம வந்து அதிலிருந்து வெளியில் வர போகிறோம். அதுக்கு வேணுங்கிற ஒரு முதல் படியான சில பெனிஃபிட்ஸும் சில ஹோப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் 2024 கட்டாயமாக கடகராசிக்காரருக்கு உண்டு. தவறு இல்லை. கொஞ்சம் ஒரு அதிகமாக கோவப்படாமல், அதிகமாக முறுக்குத்தனமான ஒரு விஷயத்துக்குள்ள போகாமல் பொறுமையாக இருந்து சாதிப்பது சால சிறந்தது என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றபடி எல்லா கிரகத்தின் தாக்கங்களும் ஓரளவுக்கு ஹோப்ஃபுல்லாகவும் வருமானத்தை கொஞ்சம் கொடுக்குற மாதிரியும் சில விஷயத்திலிருந்து தப்பிச்சுக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு சில பிளான், சில டிசைன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக நவம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு கோச்சார அடிப்படையிலான ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு, கேது, குரு, சனி மற்றும் மாத கிரகமாகிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வைத்து நம்ம சொல்றோமே ஒழிய உங்களுடைய தசாபுக்திகள் எந்த மாதிரி நடக்குது, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் வந்து எந்த மாதிரி அமைப்புல எந்த லக்னம் விழுகுது, அந்த அடிப்படையில் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, அது பிரகாரம் என்ன தசாபுக்திகள் போயிட்டு இருக்குங்கிறது, இப்போ நமக்கு என்ன தசை என்ன புக்தி வைத்து தான் உங்கள் ஜாதகத்தில் அந்த தசநாதனும் புக்திநாதனும் எத்தகைய ஒரு தன்மையில் இருக்கிறார் வைத்து தான் உங்களோட immediate past, long term past, immediate future, long term ஃபியூச்சர்லாம் துல்லியமாக நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்க்கலாம். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பொதுவான பலன்கள் தான் கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.